அப்ப எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கானா ஒருத்தன் கூட போய் காப்பாத்தலையே ஏன்? அப்ப உங்களுக்கு அப்படி ஒரு சாவு தேவைப்படுது அரசியல் பண்ண. எவனோ ஒருத்தன் உசுர கொடுப்பான், அதை வச்சு நீ அரசியல் பண்ணுவ. எவ்வளவு கேடு கட்டத்தனமான அரசியல். இதுல அந்த பையனை தெரிஞ்ச ஒரு பையன் ட்விட்டர்ல போட்டிருந்தாரு, மிஸ்டர் ஏ கே now அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து அந்த பையன் ஒரு பதில் போட்டிருக்காரு. இந்த இவங்களை போட்டு சங்கி மங்கிங்கெல்லாம் அலப்பறை பண்ணிட்டு இருந்துச்சுங்களா, ஐயோ இப்படி செத்து போனாரு அப்படின்னு. அது கீழே அவர் போய் ஒரு பதிவு போடுறாரு. என்ன பதிவு போடுறாரு? இந்த ஆளை எனக்கு நல்லா தெரியுங்க, இவர் ஒய்ஃபோட சந்தேகப்பட்டு சண்டை போட்டதுனால அவங்க கோவிச்சுட்டு பிள்ளைகளை கூப்பிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த ஆள் குடியாரன், டெய்லி குடிச்சு போட்டு ரோட்ல கிடப்பான். மூணு ரெண்டு மூணு முறைக்கு மேல தற்கொலைக்கு ட்ரை பண்ணி அவனை காப்பாத்தி இருக்காங்க. தூக்குல தொங்க ட்ரை பண்ணிருக்கான், காப்பாத்தி இருக்கிறாங்க. இவன் ஒரு கேடு கட்டவனுங்க, இவன் தியாகி ஆயிட்டானா எப்படிங்க இவன் ஒரே நாள்ல தியாகி ஆயிட்டான்? ஒரு விஷயம் என்னன்னா, இவன் தியாகி ஆயிட்டான்றது இவனுக்கே தெரியாதுங்க. இந்த இந்து முன்னணிக்காரங்க வந்து உருட்டுறானுங்க அப்படின்னு அவர் போட்டிருக்காரு பாருங்களேன். பாத்தீங்கல்ல, சாட்சி இல்லாம நம்ம போடக்கூடாதுல்ல, போட்டதா அப்படி போட்டாச்சு. அப்ப இந்த பையன் இதே சோழியில தெரிஞ்சிருந்திருக்கான், என் பாட்டு குடிச்சுட்டு ரோட்ல தெரிஞ்சிருந்திருக்கான். திடீர்னு அவனுக்கு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைச்சோன்னே இதை வச்சுக்கிட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி எல்லா வேலையும் பார்த்துருக்கிறான். ரொம்ப தெளிவா இருக்கணுங்க. இந்த சூத்திர சங்கிகள் மூளையே இல்லாம பண்ற வேலையெல்லாம் குறைச்சிக்கோங்க. உங்களை பலிகடாவாக்கிட்டு அவனுங்க அதிகாரத்துல போய் உட்கார்ந்துருவானுங்க. குஜராத்ல ஐம்பத்தொன்பது இந்துக்களை கொன்னுட்டு ஆட்சியில போய் உட்கார்ந்தவங்க தான் இந்த மோடி குரூப் எல்லாம். குஜராத்துக்குள்ள இந்துக்களை கொன்னுட்டு பழிய தூக்கி இஸ்லாமியர்கள் மேல போட்டு ஒரு பெரிய கலவர காடாக்கி அதுலதான் பில்கிஸ் பானுவை பதினோரு பேர் சேர்ந்து ரேப் பண்ணாங்க. மூணு வயசு குழந்தைய கல் அடிச்சு கொன்னானுங்க. புரிஞ்சுக்கோங்க, இந்து முன்னணியோ அது சந்து முன்னணியோ அல்லது பாஜகவோ ஆர்எஸ்எஸோ அல்லது அதுல இருக்கிற சங் பரிவார் கும்பலோ நம்மளை காலி பண்ணிட்டு அவன் அதிகாரத்துக்கு போயிருவான். கவனமா இருங்க.